வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம். யோசிச்சு பாருங்க, முன்னேற்றம்னா எப்பவுமே புதுசா எதையாவது கண்டுபிடிக்கிறது, முன்னோக்கி போறது மட்டும்தானா? ஒருவேளை உண்மையான வளர்ச்சிங்கிறது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களோட முழு சக்தியும் புரிஞ்சுக்கிறதுல இருந்தா? வாங்க, இந்த ஆச்சரியமான தத்துவத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கேள்வி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம் இல்லையா? ஆனா இதுதான் நம்மளோட இன்னிய பயணத்தோட மையப்புள்ளி. நாம தேடுற பதில்கள் எல்லாம் வெளியில புது புது கண்டுபிடிப்புகள்ல இல்ல. அதுக்கு பதிலா நமக்குள்ளேயே நம்மள சுத்தியே மறைஞ்சிருக்கிற பொக்கிஷங்களை திரும்பவும் எப்படி சரியா பயன்படுத்துறதுல இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த இடத்துல தான் இந்த தத்துவத்தோட மொத்த சாராம்சமே அடங்கியிருக்கு. அதாவது உண்மையான புத்திசாலித்தனம்ங்கிறது புதுசா ஒரு வளத்தை தேடி போறதில்ல, நம்மகிட்ட ஏற்கனவே என்ன இருக்கோ அதோட முழுமையான திறனை எப்படி வெளிக்கொணர்றதுங்கிறது தான். இருக்கிறத வச்சு சிறப்பா செய்யறது. சரி, இவ்ளோ நேரம் உக்கப்பாக்கம், அதாவது ஆப்டிமைசேஷன் சொல்றோமே, அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம கிட்ட இருக்கிற வளங்கள், அது நேரமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதை துளி கூட வீணாக்காம அதோட உச்சபட்ச பலனை அடையிறது தான் உக்கப்பாக்கம். இதுதான் நம்மளோட இன்னிய விவாதத்துக்கான அடித்தளம். இப்போ வாங்க, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி, ஆனா நாம ரொம்ப ரொம்ப குறைவா பயன்படுத்துற ஒரு பிரபஞ்சம், அதுதான் நம்மளோட மனம். அதோட வேகம் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பரை மட்டும் பாருங்க, ஒரு கோடி கிலோமீட்டர், அதுவும் ஒரு வினாடிக்குள்ள. இது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு வேகம் இல்லையா? இது எதோட வேகம்னு நினைக்கிறீங்க? வாங்க அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இதுதான் அந்த ஆச்சரியமான விஷயம். நம்ம அறிவியல்ல படிச்சிருப்போம், இந்த பிரபஞ்சத்திலே வேகமானது ஒளிதான்னு. அதோட வேகம் வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர். ஆனா இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மனசோட உண்மையான ஆற்றலோட வேகம் ஒளியோட வேகத்தை விட கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மடங்கு அதிகம்னு சொல்லுது. இது ஒரு அறிவியல் உண்மையா இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம மனசோட எல்லையற்ற ஆற்றலை போத வைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். சரி, இது வெறும் தத்துவம் தானே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்க கேட்கலாம். ஒரு நிஜ உலக உதாரணத்தை பாருங்க. அலெக்சிஸ் லெமயர்னு ஒருத்தர் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரே திணற ஒரு கணக்க, அதாவது இருநூறு இலக்க எண்ணோட பதிமூணாவது மூலத்தை வெறும் எழுபத்தி ரெண்டு வினாடிகள்ல மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டு சொன்னார். ஒருவேளை நாம பேசுற அந்த குவாண்டம் வேகத்தோட ஒரு சின்ன பொறி இதுவா கூட இருக்கலாம் இல்லையா? மனசோட உள் ஆற்றலை பத்தி பார்த்தோம். இப்போ வெளி உலக ஆற்றலுக்கு வருவோம். இங்கேயும் அதே உகப்பாக்க கொள்கை தான். அதாவது புதுசா ஆற்றலை உருவாக்குறதை விட ஏற்கனவே இருக்கிற ஆற்றலை அறுவடை செய்யறதுல தான் உண்மையான ஞானம் இருக்கு. பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வள்ளுவர் எவ்ளோ அழகா சொல்லியிருக்கார். வர்ற வருமானம் சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, போற செலவு அதை விட அதிகமாகாம பாத்துக்கிட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றார். இதுதான் உகப்பாக்கத்தோட ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான பாடம். இது நம்மள ஆற்றல் அறுவடை, அதாவது எனர்ஜி ஹார்வெஸ்டிங்னு ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கான்செப்டுக்கு கூட்டிட்டு போகுது. இதோட நோக்கம் என்னன்னா, புதுசா ஆற்றலை உருவாக்குறதை விட இருக்கிற ஆற்றலை எப்படி திறமையா பயன்படுத்துறதுங்கிறது தான். அதாவது வெறும் பத்து வாட் உள்ளீட்டை கொடுத்து நூறு வாட் வெளியீட்டை பெற முடியுமான்னு பாக்குறது. அந்த டென் is to one விகிதம் தான் உகப்பாக்கத்தோட மிகப்பெரிய வெற்றி.
சரி, டெக்னாலஜி ஒரு பக்கம் இருக்கட்டும். இயற்கையோட மிக சிறந்த பெர்ஃபெக்ட்டா ஆப்டிமைஸ் செய்யப்பட்ட ஒரு மிஷின் எது தெரியுமா? அது நம்ம உடம்பு தான். இப்போ இந்த உகப்பாக்க கொள்கைய நம்ம ஆரோக்கியத்துல எப்படி பார்க்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது நிஜமாவே நடந்த ஒரு சம்பவம். கேங்க்ரீன் வந்து கால் விரல்களை அறுவை சிகிச்சை செஞ்சுதான் எடுக்கணும்னு சொன்ன ஒரு நோயாளிக்கு வெறும் இயற்கை உணவு முறைகள் மூலமாவும் உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்துறது மூலமாவும் வெறும் பதினஞ்சு நாட்கள்ல அந்த புண் முழுசா குணமாயிருக்கு. இது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற அந்த திருதுமோ குணப்படுத்தும் சக்தியோட ஒரு அற்புதமான உதாரணம். சரி, இப்போ நம்ம பார்வைய இன்னும் கொஞ்சம் பெருசாக்குவோம். நம்மளை சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல், நம்ம வீடுகள், கட்டடக்கலை, இதிலெல்லாம் இந்த உகப்பாக்க கொள்கை எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்க்கலாம்.
இந்த சிம்பிளான டேட்டாவை பாருங்களேன். வெளியில வெயில் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல கொளுத்திட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண பனையோலையால வெய்யப்பட்ட கூரை வீட்டுக்குள்ள வெப்பநிலை வெறும் இருபத்தி அஞ்சு டிகிரியா இருக்கு. அதாவது பத்து டிகிரி குறைவா. இதுக்கு எந்த ஏசியும் தேவையில்லை. இயற்கையான பொருட்களை வச்சு எப்படி வெப்பநிலையை ஊக்கப்பாக்கம் செஞ்சிருக்காங்க பாருங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
நம்ம மனசோட அளவிட முடியாத சக்தி, அறுவடை செய்யப்பட்ட ஆற்றல், தானாவே குணப்படுத்துற நம்ம உடம்பு, அப்புறம் இயற்கையோட ஒன்று இருக்கிற கட்டிடக்கலை. இந்த நாலு வெவ்வேறு உதாரணங்களையும் பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பொதுவான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நூல் ஓடுறத கவனிச்சிங்களா?
அதுதான் ஒகாபாக்கம். நாம பார்த்த எந்த எடுத்துக்காட்டுலையும் நாம புதுசா எதையுமே உருவாக்கல. ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்த ஆற்றல், அறிவு, உடல் நலம், இயற்கை வளங்கள், இது எல்லாத்தையும் ரொம்ப சரியா அதோட முழு திறனோட பயன்படுத்தியிருக்கோம். இதுதான் இந்த முழு விவாதத்தோட மையச் செய்தி.
இந்த உலகம் எப்பவுமே அடுத்த புது விஷயத்தை தேடி ஓடிட்டே இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க. உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில, உங்க ஆரோக்கியத்துல நீங்க எதை இன்னும் சிறப்பா, இன்னும் திறமையா செய்ய முடியும்? எதை உகப்பாக்கம் செய்ய முடியும்? ஒருவேளை நம்ம தேடுற மிகப்பெரிய புரட்சிக்கான பதில் புதுசா எதையோ கண்டுபிடிக்கிறதுல இல்லாம நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிறத முழுமையா பயன்படுத்துறதுல தான் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.